நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
Sri Kashi Nattukottai நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக அயோத்தியா புண்ணிய பூமியில் தேரோட்ட திருவிழாவின் முதல் நாள் நிகழ்வு வெகு அற்புதமாக இன்று காலை துவங்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று தீபாராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த இனிய விழாவில் நமது அழைப்பை ஏற்று காரைக்குடியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர் மேன்மைமிகு ராஜகோபுரம் திரு எம் சொக்கலிங்கம் அண்ணன் அவர்களை வருக வருக என மெத்த பணிவன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறோம். அனைவரும் கர ஒலி மீண்டும் ஒரு முறை எழுப்பி அவர்களுக்கு ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது அழைப்பை ஏற்று Chettinadu பகுதிகளிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் வருக வருக என இந்த இனிய நிகழ்வின் மூலமாக காசிச்சத்திர பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகிகள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என மெத்த பணிவன்போடு அனைவரையும் வரவேற்கின்றோம். இந்த இனிய நிகழ்வு துவங்குவதற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாக அயோத்தியா மாநகருக்கு நமது செயற்குழு உறுப்பினர் திரு மயில் சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள், அவர்களுடைய நண்பராக இருந்து அற்புதமாக பணியாற்றிய திரு அனில் அண்ணன் அவர்களும் ஒரு வார காலத்திற்கு முன்பாக அயோத்தியா மாநகருக்கு வந்து அத்துணை பணிகளையும் ஏற்பாடு செய்து இந்த அரங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியில டார்க் ப்ளூ வெளியில இருக்க அந்த ஸ்கை ப்ளூ அடிச்சிருந்துச்சு. எவ்வளவு லைட் இருந்தாலும் அது போன்ற டார்க் கலர் இருந்தா பிரைட்டாவே தெரியாது. அதற்காக இந்த 3 கூடங்களையும் அற்புதமாக பெயிண்டர்களை அழைத்து, பெயிண்டிங் இன்னும் முடியலை, அவசரம் அவசரமாக 2 நாள் மட்டும் முடிஞ்சது. இந்த 3 அரங்கிற்கு நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய அந்த கதவு ஜன்னல் எல்லாத்துக்குமே அடிக்கணும். அதற்காக திரு மயில் சொக்கலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும் அனில் அண்ணன் அவர்களுக்கும் நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அவர்களெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கு வந்து இந்த ஊரு சாப்பாடை ஒரு வாரத்துக்கு மேலே சாப்பிட்டோம் அப்படின்னம்னா எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு இங்கே இருந்து வெயிலுடைய தாக்கமும் தெரியும். வெயில் வந்து நம்ம ஊர்ல அடிக்கிற மாதிரி சூடுன்னு அடிக்கல, ஊம வெயிலே, ஆனா வேர்த்து ஊத்துது.
நம்ம ஏதோ ஒரு மோட்டர் ப்ரொடக்ஷன் இன்ஜினியர் மாதிரி தொடர்ந்து வேர்த்துக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கிற இந்த அயோத்தியா மாநகரில் வந்து அற்புதமான பணிகளை ஆற்றிய மயிலண்ணன் அவர்களுக்கும் அனிலண்ணன் அவர்களுக்கும் நகரத்தார்களின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அண்ணன் இங்க வாங்க, முன்னாடி வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. நோ கம் ஃப்ரண்ட், தெரியும் எல்லாருக்குமே. நன்றாக பணி செய்தவர்களை, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அற்புதமான சேவை ஆற்றிய மக்களை மனம் திறந்து அந்தந்த நேரங்களில் பாராட்ட வேண்டியது நம் அனைவரின் கடமை. இவர்களுடன் இணைந்து நமது சிப்பந்திகளாக இருக்கின்ற இந்த சத்திரத்தின் மேலாளர் உயர் திரு பழ ராமசாமி அண்ணன் அவர்கள். அண்ணன் எங்க இருக்கிய? துள்ளி குதிச்சு ஓடி வாங்க. அண்ணன் அவர்களுக்கு வயது 70, மேலச்சிவபுரியை சார்ந்தவர்கள். அற்புதமான பணியை இந்த சத்திரத்திலிருந்து கடந்த 7 ஆண்டுகளாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, காரைக்குடியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணன் எங்க இருக்க? அண்ணாமலை அண்ணன், அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வாங்க, ப்ளீஸ் கம். நம்ம வாரணாசியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற திரு மாணிக்கண்ணன் அவர்கள், மிஸ்டர் மாணிக்கம் அவர்கள் நல்ல பணிகளை ஆற்றி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் காசி சத்திரத்தின் சார்பாகவும் நகரத்தார்கள் சார்பாகவும் நமது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து இறைவன் அவர்களுக்கு எல்லா அருளையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்வோம். ப்ளீஸ். அடுத்ததாக இது வரவேற்புரை. நான் வரவேற்புரைக்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நமது காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகம் சற்றேறத்தாழ 255 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்கத்தாவில் வாழ்ந்து வாணிபம் செய்வதற்காக பர்மாவிற்கு புலம்பெயர்ந்து அங்கு எண்ணற்ற தொழில்களை செய்து வளம் குவித்து, அதாவது இந்தியாவுக்கு டாலர்ல பொருளீட்டிய முதல் சமூகம் நகரத்தார் சமூகம் என்பதை இந்த அவையில் தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ சமூகங்கள் இருந்தாலும் கூட இந்திய ரூபாயிலும் அன்றைக்கிருந்த பண மதிப்பில் தான் தொழில்களை செய்து வந்தார்கள். நகரத்தார் பெருமக்கள் 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கிழக்காசிய நாடுகளுக்கு சென்று, கிழக்காசிய நாடுகள் என்னென்ன? பர்மா, சிங்கப்பூர், சைகோன் அதாவது Vietnam, Malaysia, Sri Lanka, Indonesia, then Hong Kong, Thailand, இது போன்ற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு சென்று அன்றைக்கு அவர்களுக்கு, நம்மளாம் அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். இவ்வளவு மாற்றங்கள் வந்த பிறகும் கூட அன்றைக்கு பிளேன் கண்டுபிடிக்கல, ட்ரெயின் கண்டுபிடிக்கப்படவில்லை, பஸ் கண்டுபிடிக்கப்படவில்லை, கார் கண்டுபிடிக்கப்படவில்லை, எந்த உந்து சக்தியால் இயங்கக்கூடிய இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. பாய்மர கப்பல்கள் மட்டும் இருந்தன. கடலில் செல்வதற்கு, தரையில் செல்வதற்கு நடைப்பயணம், மாட்டு வண்டி பயணம், இது மட்டும்தான் இருந்தது. இந்த காலகட்டங்களில் அந்தந்த நாடுகளுக்கு சென்று நம்மவர்களுக்கு மொழி, அந்த நாட்டு மொழி தெரியாது, இனம் தெரியாது, மதம் தெரியாது, உணவு பழக்க வழக்கம் தெரியாது, அந்த நாட்டுடைய கலாச்சாரம் தெரியாது.
அவங்க அதை பத்தியே யோசிக்கல. கொண்ட கொள்கையில் தீவிரமான நம்பிக்கை. பாரதி சொல்லுவார், எனக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல் என்று சொன்னார். அதுபோல நகரத்தார்களுக்கு என்ன பெருமை தெரியுமா? சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு கொண்ட கொள்கையில் பிடிப்பு, நம்பிக்கை. இங்கிருந்து பாய்மர கப்பல்ல, அந்த பாய்மர கப்பல்ல செட்டியாரை வச்சு அந்த பாய்மர கப்பலை தள்ளி விடணும். ஏன்னா காத்து போற திசையில தான் அது போகும். அப்ப இங்க இருக்க மீனவர்கள் நகரத்தார் செட்டியாரை பார்த்து கேட்பாங்களாம், செட்டி உங்க கப்பலுக்கு யார் துணை அப்படின்னு. செட்டியார் என்ன பதில் சொல்லுவாராம்? செட்டி கப்பலுக்கு செந்தூரான் துணை என்று சொல்வாராம். மொத்த பாரத்தையும் நம்பிக்கையோட திருச்செந்தூரில் எழுந்துள்ளிருக்கின்ற அந்த முருகப்பெருமானின் மீது வைத்து அவர்கள் அந்த பயணத்தை தொடங்கியதாக வரலாறு சொல்லுகிறது. அவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைத்தது. நம்ம போன இடங்கள்ல நமக்கு எங்கேயுமே ப்ராப்ளம் இல்லை. We never faced any problem in any country. காரணம் என்ன தெரியுமா? நம்ம போன இடங்கள்ல நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கப்படி நம்ம சிறந்த வாணிபம் செய்து அந்த மக்களோடு மக்களாக பழகி அந்த மக்களோடு உணர்வுகளில் கலந்து நல்ல காரியங்களை செய்து ஈட்டிய பொருளில் அந்த மக்களுக்கே என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அற்புதமான பணிகளை ஆற்றி வந்திருக்கின்றார்கள். அண்ணா பிளீஸ் இப்படி வச்சிருங்க, நம்ம அப்புறமா அது பண்ணி. அந்த நாட்டு மக்களுக்கு நகரத்தார்களின் பால் இருக்கின்ற நம்பிக்கை. காரணம் என்னன்னா, நமக்கு கோபமே வர்றதில்லை, யாரை பார்த்தும் பொறாமை இல்லை, காழ்ப்புணர்ச்சி கிடையாது, நம்ம விரோதம் கொள்வதில்லை. மற்றவர்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்தால் வைத்தறிச்சல் படுறதில்லை, சந்தோஷப்படுகணும். யார் ஒருவர் பணக்காரராக வர முடியும் தெரியுமா? பணக்காரரை பார்த்து யார் ஒருவர் மகிழ்கின்றாரோ அவர்தான் பணக்காரராக வர முடியும். இது பிரபஞ்சத்தின் நியதி. நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒருத்தர் நம்ம கூட இருக்க பங்காளியோ உறவினரோ நண்பர்களோ இல்ல சகோதரர்களோ வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மேன்மடைந்து விட்டால் நம்ம அவர்களை பார்த்து என்ன பண்றோம்? பொறாமப்படுறோம். அவர்களால் பணக்காரர்களாக வளர்ந்ததாக சரித்திரமே இல்லை, நல்ல முறையில் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அதுபோல பல நாடுகளுக்கு சென்று எண்ணற்ற பணிகளை செய்து, அதைத்தான் கண்ணதாசன் அவர்கள் வெகு அற்புதமாக சொல்லியிருக்கின்றார்கள். 1960 வாக்கில் நாடு விட்டு நாடு சென்று நாட்டார்கள் குணமறிந்து, அப்படின்னா அந்த நாட்டு மக்களுடைய குணமறிந்து, நல்லவர்கள் கெட்டவர்கள் பகுத்துணர்ந்து, அடக்கமாக வாழ்ந்துவிட்டு அதிகமாக பொருள் சேர்த்து பாடுபடும் மக்களுக்கு பாங்காக பொருள் கொடுத்து நாடு திரும்பியோர் எம் குலத்தோர் நகரத்தார் என்று வெகு தெளிவாக கண்ணதாசன் அவர்கள் நகரத்தார்களை பற்றி, அவர்கள் குலம் சார்ந்தவர்களை பற்றி பாடலாக எழுதி வைத்துள்ளார்கள். அதுபோல எண்ணற்ற பணிகளை செய்த நகரத்தார்கள் பர்மாவிற்கு சென்ற பொழுது அங்கு தாங்கள் ஈட்டிய பொருளில் வாணிபத்தில் 10% காசி விஸ்வநாதருக்கும் காசி விசாலாட்சிக்கும் காசி அன்னபூரணிக்கும் நாம் செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு தான் காசி விஸ்வநாதருடைய மகிமை நிறைய பேருக்கு தெரியுது. எப்போ? 21ஆம் நூற்றாண்டில். நகரத்தார் பெருமக்களுக்கு 16ஆம் நூற்றாண்டிலேயே காசி விஸ்வநாதரின் மகிமை தெரிஞ்சிருக்கின்றது. அதற்காகத்தான் கல்கத்தாவில இருந்தும் செட்டிநாட்டில இருந்தும் நடைப்பயணமாக மாட்டு வண்டி பயணமாக வந்து இவ்வளவு பெரிய சத்திரங்களை கட்டி, இந்த சத்திரம் 1890ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இன்னைக்கு இந்த ஊர்ல பிளேன் இல்லை. நம்ம வரணும்னா ட்ரெயின்ல தான் வரணும். பிளேன் வரணும்னா லக்னோ வரணும், இல்லைன்னா அந்த பக்கம் காசிக்கு, இல்லைன்னா இங்கே அலகாபாத் வந்து தான் வரணும். சற்று ஏறத்தாழ 130லேருந்து 250 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் இந்த மாநகருக்கு வரணும். இமேஜின் பண்ணி பாருங்க, 250 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு 2500 கிலோமீட்டர் நடைப்பயணமாக வந்து இது போன்ற சத்திரங்களை கட்டியிருக்கின்றார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு 200 வருடங்களுக்கு முன்பாக நம்ம புள்ளிகளுடைய எண்ணிக்கை 2000 தான். மொத்த புள்ளியோட எண்ணிக்கை 2000. இன்றைக்கு நாம் 48,000 புள்ளிகளாக வளர்ந்திருக்கின்றோம். ஆல விருட்சமாக வளர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? இன்னும் பல நல்ல காரியங்களை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி ராமபிரானை பத்தி இன்றைக்கு நமது நீதியரசர் அவர்கள் யான் கண்ட ராமர் அப்படிங்கிற ஒரு நல்ல தலைப்புல நம்மிடையே உரையாற்ற இருக்கின்றார்கள். ராமரை பத்தி அவர்கள் எல்லா விவரங்களையும் சொல்லாலும் கூட நகரத்தார் பெருமக்கள் கடந்த 150 வருடங்களாக ராமருக்கு புரட்டாசி மாசத்தில் நாம் Chettinadu பகுதிகளிலே அத்துணை ஊர்களிலும் ராமருக்கு நாம் ராமாயணம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். 4 சனிக்கிழமை இல்லை 5 சனிக்கிழமை வரும். ஒரு சனிக்கிழமை ராமபிரானுக்கு படிக்க ஆரம்பிச்சு அடுத்த சனிக்கிழமை பட்டாபிஷேகம் நடக்கும். பெருவா 76 ஊர்கள்லையும் இது நடக்குதுன்னு நினைக்கிறேன். எங்க ஊர்லையும் நடக்குது. நாங்க 136 வருடமாக உலகம்பட்டி சாமியார் குடும்பத்தில் ராமருக்கு ராமாயணம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ராமருடைய மகிமையையும் வெகுவாக அறிந்தவர்கள் நகரத்தார் பெருமக்கள். ஏன் தெரியுமா? ராமர் அப்படிங்கிறவரு பெருமாளுடைய 7வது அவதாரம். நான் ரொம்ப படிக்கல, அதாவது இந்த ராமணத்தை பத்தி ரொம்ப படிக்கல. நேற்று முந்தா நாள் தான் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். 7வது அவதாரம். மனிதர்கள் அட்டகாசம் தாங்கல, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, ஒருவரை பத்தி ஒருத்தர் தாழ்ந்து பேசுவது, அவதூறாக பேசுவது, அவதூறாக செய்திகளை பரப்புவது, கோபப்படுவது, குரோதமாக நினைப்பது, காமகுருடராக நினைப்பது, இதெல்லாம் மனிதர்கள்ட்ட அதிகமாக இருந்த காரணத்தினால் பெருமாள் அவர்கள் மானிட ரூபத்தில் வர வேண்டும் என்று ராமபிரானை அவதாரம் எடுத்ததாக வரலாறு சொல்லுகிறது.
ராமபிரான்டேந்து நகரத்தார் பெருமக்களும் மானிடர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்க கம்பராமாயணம் படங்களை பார்த்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா சினிமா படங்களையும் நம்ம பார்க்கும் பொழுது அதில் அவர் வெறுப்பை காமிப்பார், சிரிப்பார், அழுவார், என்னென்னமோ அவருடைய குணாதிசயங்களை மனதில் இருப்பதை காண்பிப்பார். ஆனால் கம்பராமாயணத்தில் மட்டும் ராமராக வருகின்ற அந்த ராமபிரான் எந்த சூழ்நிலையும் ஒரே மாதிரி சமநிலையில தான் அவர் பார்க்கறது உண்டு. நீங்க படங்களை போய் திருப்பி ரீகூப் பண்ணி பாருங்க. கஷ்டப்படுகின்ற காலத்திலும் சிரித்து கொண்டுதான் இருப்பார், சிரிக்க வேண்டிய காலத்திலும் சிரித்து கொண்டுதான் இருப்பார், துவசம் பண்ணி ஒரு துக்க காலத்திலும் சிரித்து கொண்டுதான் இருப்பார். ராமபிரானுக்கு அவர் பிறப்பிலிருந்து திருமணமாகி பிள்ளைகள் பிறக்கின்ற வரை அவர்கள் பார்க்காத கஷ்டமே கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் ஒரு கடவுள், அவருக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு. அவர் பார்க்காத கஷ்டமே கிடையாது. He has seen all the disasters in his life. எல்லா விதங்களையும். அவர் அயோத்தியில் பிறந்தாலும் கூட ராஜ பரம்பரையில் பிறந்து மன்னராக முடியாட்சி எடுக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு ஒரு சாபத்தின் காரணமாக வனத்திற்கு செல்ல வேண்டிய காலம் 14 ஆண்டு காலம். திருமணம் முடிந்தது. சீதா பிராட்டியை திருமணம் முடித்துக் கொள்ளுகிறார். திருமணம் முடிந்த பிறகு அவர்களுடைய இல்வாழ்க்கை அரண்மனையில் நடைபெறுகிறதா? இல்லை. சீதா பிராட்டியாரும் எங்கு செல்கிறார்? ராமனோடு சேர்ந்து காட்டுக்கு செல்கிறார். சீதா பிராட்டி என்ன காட்டில் வசிக்கின்ற அந்த காட்டு பிராணியா? இல்லை. அவர்களும் ஒரு பிரின்சஸ், மகாராணி. காட்டில் சென்று வாழ்வது எவ்வளவு சிரமம் என்பது அத்துணை பேருக்கும் தெரியும். அங்கெல்லாம் சென்று எந்தவித மனசங்கடங்களும் இல்லாமல் அங்கிருந்து சீதா பிராட்டி கடத்தப்படுகிறார். பிறகு இன்னைக்கெல்லாம் என்ன பண்றோம்? தன்னுடைய மனைவியை யாராவது கடத்தி கொண்டு சென்று விட்டால் நிறைய பேர் அப்பாடா சாமி சம்சாரத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க, சந்தோஷமா இருப்போம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ராமபிரான் நினைத்தாரா? இல்லை. இலங்கைக்கு சென்றார், போர் தொடுத்தார், ராவணனை வீழ்த்தினார், சீதா பிராட்டியை கொண்டு வந்தார், அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தார். இதெல்லாம் நகரத்தார்களுக்கு தெரிந்த பண்பு. நகரத்தார்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்கோம். அந்த காலத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது எல்லாத்தையும் சமநிலையாக எடுத்துக்கொண்டவர்கள். ஸோ ராமபிரானுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கும் பொழுது சமநிலையில் வாழ நகரத்தார் பெருமக்கள் நமக்கு இயற்கையிலேயே இறைவன் கொடுத்த ஒரு கொடை. அந்த கொடையை சமீப காலங்களாக நாம் தவறிவிட்டோம் அதுபோல வாழ்வதற்கு. அதனாலதான் ராமருக்கு நம்ம ஊர்களில் ராமாயணம் படிக்கும்போது ஊரில் இருக்க குருக்கள் இல்லைன்னா பண்டிதர் வந்து நமக்கு படிப்பாங்க.
அதை உட்கார்ந்து 7 நாட்களும் கேட்பார்கள். பிரசங்கம் உபன்யாசம் கேட்கிற மாதிரி. அது போன்ற கேட்கின்ற பொழுது நம்முடைய மனோநிலை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் அத்துணையும் மாறும். ராமபிரானின் அருளை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நமது அழைப்பை ஏற்று இந்த இனிய நிகழ்விற்கு காரைக்குடியிலிருந்து வருகை புரிந்து இந்த இனிய விழாவை சிறப்பு செய்திருக்கின்ற நீதியரசர் ராஜகோபுரம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் நீதியரசராக கிட்டத்தட்ட ஒரு 3 டிகேட் 30 ஆண்டு காலம் அவர்கள் நீதியரசராக பணிபுரிந்திருக்கின்றார்கள். அவருடைய காலத்தில் 1,46,000 தீர்ப்புகளை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அத்துணை தீர்ப்புகளும் முத்தான தீர்ப்புகள், மணியான தீர்ப்புகள், பொன் எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய தீர்ப்புகள். எதற்கும் மயங்காதவர். அப்படின்னா நான் இதுக்கு மேல விரிவா சொல்லப்படாது. Everything is getting recorded. அத்துணை சிறந்த பணிகளை ஆற்றிய நீதியரசர் அவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டாக வேண்டும். நாங்கள் இந்த மண்ணின், அயோத்தியா மண்ணின் SSP என்று சொல்லக்கூடிய சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்களை நேற்று சந்திக்க சென்றோம். பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஸ்பெஷல் கெஸ்டாக நீதியரசர் அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னோம். Yes yes yes, Justice Chockalingam sir already come down here அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். சின்ன வயசுக்கு சொந்தக்காரர். எதுக்கு சொல்றோம் அப்படின்னம்னா, நாம் நேர்மையாகவும் உத்தம புத்திரராகவும் ஒழுக்க நெறிகள் தவறாமல் வாழுகின்ற பொழுது நமக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கின்றது. அந்த சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக திகழ்கின்ற நீதியரசர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக அண்ணன் நம்ம காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் துணைத் தலைவராக இருக்கின்ற நமது கிருலோ வீரப்பண்ணன் அவர்கள் இப்பொழுது ராமரை பற்றிய ஒரு சிறிய பாடல் ஒன்றை பாடுவார்கள்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். உள்ளம் உருக விழி பெருக உடலம் எங்கும் கனி பரவ வள்ளல் நாம் ஜெபத்தாலே வலியும் கண்ணீர் துளி பெருக மெல்ல இருந்த பெருமானே வேண்டி தொழும் தினமும் தொழுவேனே. அள்ளி வழங்கி என்றும் குறை அனைத்தும் நீயே அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஆயுள் வளரும் உன்னாலே, அழகும் வலியும் உன்னாலே, பாயும் நேயும் பல்பகையும் பறந்து போகும் உன்னாலே. கோவில் எனது நெஞ்சகமாம், கூறும் கவிதை மந்திரமாம். கோவில் எனது நெஞ்சகமாம், கூறும் கவிதை மந்திரமாம். தேயம் தழுவும் புகழோனே, வளரும் பெருமாள் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். அன்னை அருளால் இவ்வுலகில் அழியாதிருக்கும் பெரிய பதம். அன்னை அருளால் இவ்வுலகில் அழியாதிருக்கும் பெரிய பதம். மன்னன் அருளால் அவ்வுலகில் மலரும் நிகரை பிரம்ம பதம். தன்னை நம்பும் அடியார்க்கு தலைமை தருதல் உன் ஊமை. தன்னை நம்பும் அடியார்க்கு தலைமை தருதல் உனது குணம். என்னை ஆளும் பகவானே, இன்றே அருள்வாய் அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். அழிந்த எதையும் புதிதாக ஆக்கித் தருவாய் நல்வாழ்க்கை. அழிந்த எதையும் புதிதாக ஆக்கித் தருவாய் நல்வாழ்க்கை. விளைந்து நாளும் பணியேனே, வெல்க வெல்க அனுமானே. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நன்றி.
மிக மிக அருமையாக ராமர் பாடல்களை பாடிய நமது துணைத் தலைவர் கிர்லோ வீரப்பண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து, அடுத்ததாக செயலாளர் அறிக்கை, செயலாளர் திரு கதிரேசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நீதியரசர் திரு சொக்கலிங்க மன்னன் அவர்கள், எனது பங்காளி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து இங்கு வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த சத்திரத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த சத்திரம் 1890ல் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 22,000 சதுரடிக்கு மேலே பரப்பில் உள்ள இடம். இந்த இடம் ஒரு அரை ஏக்கர் இடம். இந்த இடத்துல இந்த 3 ஹால் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குது. இங்கே எதுவும் ரூம்லாம் கிடையாது. ஆரம்ப காலத்துலேருந்தே ரூம்லாம் கிடையாது. இங்கே மற்ற எல்லா சத்திரங்களையும் அழகாக பார்த்து கயா எல்லா இடத்துலையும் ரூம் இருக்குது. இங்கே ரூம்லாம் கிடையாது.
அடுத்தது வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 12 கடை இருந்தது. இப்போ இந்த ரோடு அகலப்படுத்துறதுனால அந்த கடையெல்லாம் இடிச்சிருக்காங்க. அந்த இடித்ததில் ஒரு 6 கடை முழுசாக போயிடுச்சு. ஒரு 6 கடை வந்து பாதி போயிருக்கு, பாதி இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடம் சாக்கடை போடுறதுக்காக எடுக்க போகிறாங்க. இந்த நிலைமையில் அவங்க வந்து காலி பண்ணாமல் வச்சுருக்காங்க. கொஞ்சம் இடத்த வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த 6 கடைக்காரங்களும். அவங்கள சில பேருக்கு கேஸ் நடக்குது, சில பேருக்கு கேஸ் இல்லை. எல்லாரையுமே கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அவங்கள காலி பண்ணுறதுக்கான நடவடிக்கையும் எடுக்க போகிறோம். வெகு விரைவில் காலி செய்து விடுவோம் என நம்புகிறோம். அடுத்து பின்னாடி வந்து சைடில் 2 போர்ஷன் இருக்குது. 2 போர்ஷனில் ஒரு 5 பேர் இருக்காங்க மொதல் போர்ஷனில், ரெண்டாவது போர்ஷனில் ஆள் இல்லை. 2 போர்ஷனுமே ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அது ரெண்டையும் காலி பண்ணணும். இது வந்து இந்த சத்திரத்தோட நிலைமை. இந்த சத்திரத்தில் இடம் நிறைய இருக்குது. இந்த பக்கமும் இடம் இருக்குது, இந்த பக்கமும் இடம் இருக்குது. இந்த இடத்துல இன்னும் நம்ம புதுசாக கட்டடம் கட்டலாம். அதை வந்து நாங்கள் சர்வே பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து கட்டடம் ஒரு 50 அறைகளோட ஒரு புதிய சத்திரத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அது நடக்கும். பொதுக்குழுவில் ஆல்ரெடி நாங்கள் ஒப்புதல் வாங்கிட்டோம், இந்த மாதிரி இங்கே சத்திரம் கட்டுறோம்னு சொல்லி. அது வந்து முடியாது. அதுதான் இந்த காசி விஸ்வநாதர் அயோத்தி ஸ்ரீராமர்னு இருக்குது. இந்த புதிய சத்திரம் சிக்ராவில் ஒரு சத்திரம் வரப்போகுது, அடுத்த சத்திரம் இங்கே வரப்போகுது. ரெண்டுமே எங்கள் பேரில் நாங்கள் பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகளை ஆரம்பிச்சிட்டோம், நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
செயலாளர் திரு கதிரேசன் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்வோம். அடுத்ததாக விழா சிறப்புரையாற்ற நீதியரசர் அவர்களை அழைப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்வு, அவர்களுக்கு பொன்னாடையை போற்றி கௌரவிக்குமாறு உயர் திரு PLM Muthaiya அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கர ஒலி எழுப்பி அவர்களுக்கு ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசை கொடுத்திடுமாறு திரு கிர்லோ வீரப்பண்ணன் அவர்களையும் செயலாளர் திரு கதிரேசன் அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நீதியரசர் அவர்கள் இந்த அயோத்தியில் நடைபெறுகின்ற தேரோட்ட திருவிழாவின் முதல் நிகழ்வில் விழா சிறப்புரை தலைப்பு யான் கண்ட ராமர் என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கின்றார்கள்.